ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் விழுப்புரம் கிளை சங்கத்தின் சார்பில் 07.3.2024 வியாழக்கிழமை அன்று தன்வந்திரி ட்ரஸ்ட் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி, சாம்பார், சட்னி ஆகியவை சுமார் 36 நபர்களுக்கும் மற்றும் சாதம், சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு கூட்டு, அப்பளம், பாயாசம் ஆகியவை பூவரசங்குப்பம் கிராம மக்கள், தும்பூர் நாகாத்தம்மன் கோவில், பெருமாள் கோவில் ஆகிய இடங்களில் annadhanam சுமார் 702 நபர்களுக்கும் குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பாக வழங்கப்பட்டது. அன்னதானத்தை வழங்கியவர்கள் திரு வைரமணி மலர்விழி தம்பதியினர், சீனிவாசன், வால்டர். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு வைரமணி, அலைபேசி எண் 9842679558. நன்றி, வணக்கம்.